Hello guys, welcome to Jeron vlogs. நம்ம இன்னைக்கு எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ட்ரக்கிங் பிளேஸுக்கு தாங்க போகிறோம். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரியில் இருக்குன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. ஆமாங்க, கன்னியாகுமரி கேரளா பார்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ட்ரக்கிங் பிளேஸ் இருக்குது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர பனிமூட்டம்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு இடத்த விசிட் பண்ணுறது தான் நாங்கள் பசங்கள்லாம் சேர்ந்து போயிருந்தோம். இந்த இடத்துக்கு வந்து ஃபேமிலியாக கூட போகலாம். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காரில் வந்து ஒரு 6 பேராக போயிருந்தோம். நாங்கள் அங்கே போய் எப்படி எப்படி மலை ஏறணும், எப்படி ட்ரெக் பண்ணணுங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ கைஸ், ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து லொக்கேஷன் வந்து ரீச் ஆகிட்டோம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரக் பண்ணி போகக்கூடிய லொக்கேஷன். இந்த லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் கண்டிப்பாக வாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நீல கலரில் ஒரு டார்ப்பா கட்டின ஒரு கடை இருக்கும். அந்த கடைக்கு ஆப்போசிட்டில் தான் நம்ம வந்து உள்ளே போகிற மாதிரி இருக்கும். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்ச்செல்லாம் போட்டு ஒரு வே இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இந்த இடத்துல வந்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். தான் வருது பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒரு வே இருக்க மாதிரி இந்த இதுக்குள்ளே போகிற மாதிரி தான் இருக்கும். இந்த ஆர்ச்சுக்குள்ளே தான் நம்ம நடந்து போகிற மாதிரி இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா காளிமலைன்னு சொல்லி சைடில் போர்டு வச்சுருப்பாங்க, பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா காளிமலைன்னு ஒன்று இருக்குது, குருசு மலைன்னு ஒன்று இருக்குது. நாங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து ட்ரெக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். உள்ள பசங்கள்லாம் வந்திருந்தாங்க. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஜாலியாக பேசிட்டு எடுத்துகிட்டு அப்படியே உள்ளே ட்ரெக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நீங்கள் இதுக்கு முன்னாடி இந்த இடத்துக்கு வந்திருந்தீங்கன்னா மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள் உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துன்னு. அப்படி நீங்கள் வரலன்னா இதுக்கு வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த லொக்கேஷனோட எக்ஸ்பீரியன்ஸ் வேறு லெவலில் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா போகிற வழியில் ஏதோ ஒரு காய் மாதிரி ஒன்று இருந்துச்சு. என்னென்னு பார்த்தா அது வந்து பார்த்திங்கன்னா ஜாதிக்காயின்னு சொல்லுவாங்க. கேரளா சைட்லலாம் நிறைய இருக்கும். நம்ம ஏரியா சைடு வந்து கம்மியாக தான் இருக்கும் அந்த ஜாதிக்காய். இதை வந்து நிறைய ஊறுகாயெல்லாம் போட்டு நிறைய பேர் சாப்பிடுவாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் உள்ள ட்ரெக் பண்ணி போக ஆரம்பித்தோம். உள்ளே போகும்போது வந்து பார்த்திங்கன்னா பாதையெல்லாம் பார்த்திங்கன்னா அழகாக கல்லில் வந்து நீட்டாக வந்து பண்ணியிருந்தாங்க. போக போக எப்படி இருக்குங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உள்ளே வந்து என்னெல்லாம் இருக்குது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம நடந்துகிட்டே பேசலாம் வாங்க.
நந்தகுமார், நடந்து வரக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு?
மூச்சு முட்டுது மக்கள்.
மூச்சு முட்டுதா? நடந்து வரதான் ரொம்ப கஷ்டம். ரொம்ப மூச்சு வாங்க ஆரம்பிச்சிருச்சு.
நீங்கள் வந்து ஃபேமிலியாக கூட இந்த பிளேஸை வந்து நம்ம வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோவில் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் பார்த்தீங்களா, நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலியாக வேறு மேலே ட்ரெக் பண்ணிட்டு கீழே நடந்து வரதை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மேலே நிறைய பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நீங்களும் கண்டிப்பாக ஒன் டைமாவது ஃபேமிலியாக வந்து இந்த இடத்த வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள். செம்ம எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் உங்களுக்கு ட்ரெக்கிங் எக்ஸ்பீரியன்ஸ். அப்படியே நாங்கள் நடந்து போயிட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கெல்லாம் போயிட்டு நிறைய பேர் கீழே இறங்கி நடந்து போயிட்டு இருக்காங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மேலே இருக்கக்கூடிய கோயில் வந்து பார்க்குறதுக்கு இங்கே நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. சைடில் கூட நிறைய பேர் ஃபேமிலியாக கூட நிறைய பேர் நடக்க முடியாமலாம் நிறைய பேர் உட்காந்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பசங்க எல்லாரும் கூட கொஞ்சம் டயர்ட் ஆகிட்டோம் நாங்களும். அதுக்கப்புறம் அப்படியே நாங்கள் கொஞ்சம் நேரம் அப்படியே பார்த்துட்டு மேலே பார்த்துட்டு இருந்தோம். அப்படியே பார்த்தீங்களா மேலே இருந்து போலீஸ் எல்லாம் வேறு வந்திருந்தாங்க. எதுக்குன்னு தெரில. மேலே இருந்து அப்படியே நடந்து நிறைய பேராக சேர்ந்து நடந்து அப்படியே போயிட்டு இருந்தாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் நடக்க ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா நடக்க ஆரம்பிச்சிட்டோம். யாரோ ஒருத்தங்க பாஞ்சு போயிட்டு இருந்தாங்க. சரி நம்மளால அப்படியெல்லாம் போக முடியாதுன்னு சொல்லிட்டு நம்ம பசங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆற்றுல மெதுவாக நடந்து வந்துட்டு இருந்தாங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கீழே இருந்து வரும்போது வந்து பார்த்திங்கன்னா ரோடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. மேலே போக போக வந்து ரொம்ப கரடு முரடாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா போகிற வழியில ஒரு சின்ன ஒரு ஊற்று இருந்துச்சு. தண்ணி குடிக்கலான்னு பார்த்தோம். தண்ணி ஒரு மாதிரி கலங்கி இருந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் நிறைய டஸ்ட்டெல்லாம் இருந்துச்சு. சரி இதை குடித்தா நமக்கு செட் ஆகாது, ஜலதோஷம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு பசங்க சொல்லிட்டு அப்படியே நாங்கள் நடந்து போயிட்டு இருந்தோம். நடந்து போயிட்டே இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு நந்தகுமாரை வச்சுட்டு நாங்கள் ஃபன் பண்ணிட்டு அப்படியே ஜாலியாக பசங்களெல்லாம் சேர்ந்து போயிட்டு இருந்தோம். நீங்களும் வரதா இருந்தால் இந்த மாதிரி பசங்க ஒரு 4-5 பேர் சேர்ந்து வாங்க. ஒரு ஆள் 2 பேர்லாம் வந்தால் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்பாட்டில் வந்து நமக்கு வந்து மேலே ஏறதுக்கு முன்னே ரொம்ப டயர்டாயிரும். நாங்கள் வந்து பேசி பேசி அப்படியே வந்து பார்த்திங்கன்னா பசங்க எல்லாருமே சேர்ந்து மேலே போக ஆரம்பித்தோம். ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் நாங்கள் வந்து பாதி வழிகிட்ட கடந்து வந்துட்டோம்.
மூச்சு வாங்குது மக்களே.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
அப்படி வந்து பார்த்திங்கன்னா நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா பசங்க கூட ஜாலியாக அடிச்சுட்டு அப்படியே நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எதுவும் அப்படியே ஏறி போயிட்டு இருந்தோம். பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் பார்த்திங்கன்னா எவ்வளோ செங்குத்தாக இருக்குது. இந்த மாதிரி பாதையெல்லாம் ஏறி தான் நாங்கள் வந்து மேலே போய்கிட்டு இருக்கோம். இன்னும் மேலே எவ்வளோ பெரிய செங்குத்தான பாதைகள், எவ்வளோ கரடுமுரடான பாதைகள்லாம் இருக்குதுன்னு தெரில. நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நடந்து போக ஆரம்பித்தோம். போகும்போது வந்து பாதையெல்லாம் பார்த்தீங்களா பார்க்குறதுக்கே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கீழே இருந்து வரும்போது சின்ன பாதை இருந்துச்சு. மேலே வர வர வந்து பார்த்திங்கன்னா பெருசாக இருந்துச்சு பாதை. மேலே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அதில் தான் ஒரு கடை இருக்குதுன்னு நினைக்கிறேன். நிறைய ஆள் கூட்டமாக இருந்துச்சு. சரி போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் பசங்க எல்லாருமே சேர்ந்து அப்படியே நடந்து போயிட்டே இருந்தோம். சொன்ன மாதிரியே பார்த்திங்கன்னா மேலே வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஒரு கடை தான் இருந்துச்சு. இந்த காட்டுக்குள்ளே இப்படி ஒரு கடை இருக்கான்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வியப்பாக தான் இருக்கும். அந்த கோயில் இருக்கனால பக்கத்தில் கடை வச்சுருக்காங்க. அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இங்கே வந்து ட்ரக் பண்ணுறதுக்கு நிறைய பேர் வராங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லாக வந்து கேரளாவிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு போகிறாங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் பார்த்திங்களா. மேலே வந்து ஜீப்பெல்லாம் இருக்குது. ஜீப்பில் கூட வரலாமா இருக்கும். அது எப்படி வரணுங்கிறத பற்றி எனக்கு டீட்டெயில் தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த கோயிலுக்கு விசிட் பண்ண வரக்கூடியவங்க வயசானவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜீப்பில் வந்திருந்தாங்க. சரி கடை தான் வந்தாச்சு, நம்ம போய் ஒரு ஜூஸை குடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கடையில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா சர்பத் சொல்லியிருந்தோம். சரி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா பசங்க எல்லாருமே ஆளுக்கு ஒரு சர்பத்து, அதுக்கப்புறம் சோடா அப்படின்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒன்று ஒன்று ஒவ்வொரு விதமாக வாங்கி குடிக்க ஆரம்பித்தோம். நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா கீழே இருந்து வரும்போது வந்து பார்த்திங்கன்னா தயவு செய்து தண்ணி கொண்டு வாங்க. அப்படி தண்ணி கொண்டு வரலன்னா வந்து பார்த்திங்கன்னா மேலே வரும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த கடையில் வந்து வாங்குற மாதிரி தான் இருக்கும். அப்படி இல்லைன்னா கீழே வந்து நான் வந்து ஸ்டார்டிங்கில் ஒரு கடை காட்டியிருப்பேன். அந்த கடையில் தான் நம்ம ஏதாவது தண்ணி ஏதாவது வாங்குறதா இருந்தால் வாங்கிட்டு வரணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பசங்க எல்லாருமே சேர்ந்து ஜூஸை குடிச்சிட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து கிளம்ப ஆரம்பித்தோம். அப்படி கிளம்பி போகும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டாகிராம்லலாம் நிறைய பேர் ரீல்ஸில் பார்த்துருப்பீங்க. அந்த ஒரு ரெயின் டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரீல்ஸ் பார்த்துருப்பீங்க. அந்த ரீல்ஸ் பண்ண இடம் இந்த இடம் தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடில் கோயிலெலாம் இருந்துச்சு. சரி நாங்கள் நடந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா பசங்க எல்லாருமே சேர்ந்து நடந்து போக ஆரம்பிச்சோம். நிறைய பேர் ஆள் அங்கங்கே இருந்து ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. பார்க்குறதுக்கு சீனரியும் வந்து பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. அந்த வியூவெல்லாம் உண்மையாக சொல்ல போனால் வேறு லெவலில் இருந்துச்சு. நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா அப்படி வியூவெல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து நடந்து போக ஆரம்பித்தோம். வியூவெல்லாம் அப்படி என்ஜாய் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்படி நடந்து போக ஆரம்பிச்சு. நடந்து போகும்போது வந்து பார்த்திங்கன்னா பாதை வந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக மாறிடும். பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா பாறை எதுவும் இல்லாமல் ஒரு மாதிரி சரல் மாதிரி இருந்துச்சு. கால் வச்சு நடந்து போகும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி சறுக்கிட்டு இருந்துச்சு. இந்த ஏரியாக்கள்லாம் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கவனமாக வாங்க, கால் வந்து சறுக்கிச்சுன்னா கீழே விழுந்துருவோம். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அப்படி போயிட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா சைடில் வந்து ஒரு சின்ன ஒரு போர்டு வச்சுருந்தாங்க. அது என்னடா போர்டு அப்படின்னு பார்த்தா குகனுக்கு செல்லும் வழி அப்படின்னு சொல்லி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் சைடில் பார்த்தா ஒரு ட்ரீ ஹவுஸ் எல்லாம் இருந்துச்சு. பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த வீடியோவில் இருக்குது பார்த்தீங்களா, இதில் மேலே இருந்துச்சு. அங்கே உள்ளே வந்து போகிறதுக்கு அலௌடு இல்லை, கயரெல்லாம் கட்டி வச்சுருந்தாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அங்கே ஒரு விசிட்டை போட்டுட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நடந்து போகலாம், அங்கே போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஃப்ரண்டில் நடந்து போக ஆரம்பித்தோம். நடந்து போகும்போது வந்து பார்த்திங்கன்னா சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வியூ வந்து பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. அப்படி கண்ணை பறிக்கிற மாதிரி இருக்குது பார்த்திங்களா. இந்த மாதிரி வியூவெல்லாம் வந்து என்ஜாய் பண்ணால் இந்த லொக்கேஷன் வாங்க கண்டிப்பாக ஒன் டைம் அது. அப்படியே வந்து கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா பாதை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து செங்குத்தாக ஏறுற மாதிரி ஸ்டெப்பு ஸ்டெப்பாக எல்லாம் வெட்டியெல்லாம் வச்சுருந்துருப்பாங்க போல இருக்குது. சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பசங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி வாக்கிங்கை போட்டு அப்படியே ஏறி போயிட்டு இருந்தாங்க. சரி நம்மளும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நாங்களும் அப்படி வந்து பார்த்திங்கன்னா மேலே நடந்து போக ஆரம்பிச்சோம். பாதை தான் கொஞ்சம் ஒரு சில இடங்களில் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது, ஒரு சில இடங்களில் மொத்தத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா பாதை வந்து ஒவ்வொரு இடத்துக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஆனால் எக்ஸ்பீரியன்ஸ் வேறு லெவலில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து மேலே நடந்து போக ஆரம்பித்தோம்.
அதெல்லாம் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ரொம்ப செங்குத்தாக இருக்குது பார்த்தீங்களா. அந்த மாதிரி ஏறி போகிற மாதிரி இருக்கும் அந்த ஸ்பாட்டுக்கு. ரொம்ப கஷ்டம் ஏறி போகிறதுக்கு. ஒரு வழியாக ஏதாச்சும் மேலே பாதி வழி வந்துட்டோம்.
அப்படியே நடந்து வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா குருசு மலை வந்து ரீச் ஆகிட்டோம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா குருசு மலை. லெஃப்ட் சைடில் ஒரு குருசடி இருந்துச்சு, ரைட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய குருசு வச்சுருந்தாங்க பாறைக்கு மேலே. பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது குருசு மலைன்னு லொக்கேஷன் போட்டாலும் உங்களுக்கு லொக்கேஷனில் காமிக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 2-3 லொக்கேஷன் இருக்குது இந்த இடத்துக்கு. நான் லொக்கேஷன் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒன் பை ஒன்னாக நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மேலே ஏறி நடந்து போக ஆரம்பித்தோம். மேலே வந்து பார்க்குறதுக்கு நிறைய பேர் நின்னாங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நிறைய பசங்கள்லாம் வந்து நின்னு அந்த வியூவில் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த சீசன் வந்து நாங்கள் வந்தனால எங்கள் ராசியாக என்னன்னு தெரியல, இங்கே வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக வந்து ஸ்னோ இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா மேகமூட்டமே இல்லை. பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ரொம்ப வந்து வெறிச்சோடி இருந்துச்சு. நாங்கள் வந்த கிளைமேட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வெயில் அடிக்க ஆரம்பிச்சு. நல்ல ஒரு மழை டைம்லலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏரியா ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா பயங்கர ஸ்னோவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. நிறைய இன்ஸ்டாகிராமில் நிறைய ரீல்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. அதை பார்த்து தான் நாங்களும் வந்தோம் உண்மையை சொல்ல போனால். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஏமாற்றம் தான் அடைஞ்சோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்னோவே இல்லை, மேகமூட்டமே இல்லை.
வெயில் அடிச்சிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் திடீர்னு இருந்தாலும் கிளைமேட் வந்து மாறி மாறி வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் பயங்கர குளிராக தான் இருந்துச்சு, ரொம்ப ஹாட்டாலாம் இல்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பசங்க எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே இருந்து ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த வியூவெல்லாம் அப்படி என்ஜாய் பண்ணிட்டு இருந்தேன். பார்க்குறதுக்கே சூப்பராக இருந்துச்சு வியூ. சுற்றி சுற்றி பார்க்குறதுக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் ரொம்ப ஹைட்டில் இருந்த மாதிரி இருந்துச்சு. எவ்வளோ ஹைட்டில் இருந்துச்சுன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா மறக்காமல் கீழே கமெண்டில் சொல்லுங்கள், இந்த மலை வந்து எவ்வளோ ஹைட்டில் இருக்குன்னு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து இங்கேருந்து பார்த்துட்டு இருந்தோம். இங்கேருந்து நிறைய பசங்கள்லாம் அந்த சைடில் நடந்து போயிட்டு அங்கே அந்த பாறைக்கு மேலெல்லாம் நின்றுட்டு இருந்தாங்க. சரிடா இங்கேருந்து நம்ம அங்கே போகிறதுக்கு வழியை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்க எல்லோரும் அங்கே போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மலையிலேருந்து அந்த மலைக்கு போகிறதுக்கு எப்படி போகலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம குருசு மலைக்கு மேலே ஏறும்போது வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடில் ஒரு சின்ன ஒரு இது ஒத்தையடி பாதை மாதிரி ஒரு பாதை போகும். அந்த பாதையில் தான் நம்ம உள்ள நடந்து போகிற மாதிரி இருக்கும். பார்த்திங்களா, இந்த மாதிரி பாதையில் உள்ள நடந்து போனால் தான் அங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த மலைக்கு போக முடியும். இங்கே வந்து பாதை தான் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர சிக்கல். இங்கே வந்து பார்த்திங்கன்னா வெறும் ஒத்தையடி பாதை மாதிரி தான் இருக்கும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர சரல் மாதிரி இருக்கும். நடந்து போகும்போது வந்து பார்த்திங்கன்னா பார்த்து கவனமாக நடந்து போகணும். ஒரு ஒன்ஸ் சறுக்கிச்சுன்னா கீழே தான் போயிடும். இந்த இடத்துலலாம் ரொம்ப கிரிட்டிக்கலான இடம். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒன் டைமாவது வந்து என்ஜாய் பண்ணிட்டு போங்க இந்த ஏரியாவெல்லாம். எக்ஸ்பீரியன்ஸ் உண்மையை சொல்ல போனால் வேறு லெவலில் இருந்துச்சு. நீங்கள் இதுக்கு முன்னாடி இங்கே வந்திருக்கீங்களா என்னென்னு தெரியாது. கண்டிப்பாக ஒன் டைம் வந்து இந்த காளிமலை குருசு மலைன்னு சொல்கிறாங்க, அந்த எக்ஸ்பீரியன்ஸை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் ஒன் டைமாவது. அப்படி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இறங்கி போகக்கூடிய பாதையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து ஃபேமிலியாக வரதா இருந்தால் தயவு செய்து வந்து பார்த்திங்கன்னா குருசு மலையோட நிப்பாட்டிருங்க. அதுக்கு மேலே இந்த பக்கம்லாம் வராதிங்க. இங்கே வந்து பாதை வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும் வரதுக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா போனோடனே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடில் வந்து பார்த்திங்கன்னா மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. மழை பெய்யறதை பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. அப்படியே வந்து பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் நம்ம அந்த சைடில் மேலே இருந்து குருசு மலையிலேருந்து எவ்வளோ தூரம் கீழே இறங்கி வந்திருக்கோம்னு பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மழை பெய்யறது தான் உண்மையை சொல்ல போனால் சூப்பராக இருந்துச்சு. ஆனால் பயங்கர சில்லுன்னு காற்றும் லைட்டாக அப்படி மழை சாரலுமா சூப்பராக இருந்துச்சு. ஆனால் நல்லா மழை பெஞ்சிருந்தால் அந்த வியூ வந்து பார்க்குறதுக்கே சூப்பராக இருந்துருக்கும். நிறைய பேர் இந்த இன்ஸ்டாகிராம்லலாம் பார்த்துருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பசங்க வந்து பார்த்திங்கன்னா மேலே போயிட்டாங்க. மேலே போனதுக்கப்புறம் தான் தெரியும் நம்மளால் மேலே ஏறி போகிறது ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பார்த்திங்கன்னா இந்த கயிறை பிடிச்சி தான் நம்ம மேலே ஏறி போகிற மாதிரி இருக்கும். ரொம்ப இடுக்கான இடம், ஏறி போகிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். சரி இருந்தாலும் நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம், மேலே போக முடியுமா முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். சரி ஒரு வழியாக நான் வந்து பார்த்திங்கன்னா கயிறை பிடிச்சி எடுத்து எப்படி எல்லாமே மேலே ஏறிட்டேன். மேலே ஏறினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இறங்க நின்னாங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதில் இறங்குறது தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரிஸ்க்கு, ஏறுறதும் ரொம்ப ரிஸ்க். இதுக்கு மேலே வர்றது ரொம்ப கஷ்டம். நீங்கள் வரதா இருந்தால் குருசு மலையோட நிப்பாட்டிருங்க. பசங்கள்லாம் ஏறி வந்துடுவாங்க. ஃபேமிலியாக வரதா இருந்தால் குருசு மலையோட நிப்பாட்டிருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பசங்கள்லாம் அப்படியே இறங்கிட்டு இருந்தாங்க. சரி நம்ம வந்த வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து அப்படியே அங்கே அந்த வியூவை என்ஜாய் பண்ணுறதுக்காக அப்படியே அங்கேருந்து கிளம்பி போக ஆரம்பித்தோம்.
அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து நாங்கள் கொஞ்சம் தூரம் நடந்து இந்த மலையில் ஏறி ட்ரக் பண்ணி போகிற மாதிரி தான் இருக்கும். சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் நடந்து போயிட்டு இருந்தோம். நடந்து போயிட்டு இருக்கும்போது கொஞ்சம் தூரம் கழிஞ்சோன்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு காட்டுக்குள்ளே நடந்து போகிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூரம் தான் அப்படி இருக்கும். அதுக்கப்புறம் அப்படியே இன்னொரு சைடில் வந்து ஏறும். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே நடந்து போக ஆரம்பிச்சோம். நடந்து போகும்போது வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவோட டாப் வியூ. பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது, ஒரு ட்ரோன் இருந்தால் விட்டு ஷூட் எடுக்கிறதுக்கு சூப்பராக இருந்திருக்கும். நம்மள்ட்ட தான் ட்ரோன் இல்லை. சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா நானும் ஃபோனில் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. என்னால் இங்கேருந்து வரதுக்கு மனசு இல்லை. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்படியும் போய் தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டத்தினால வந்து பார்த்திங்கன்னா நானும் அப்படியே கொஞ்சம் தூரம் அங்கெல்லாம் போய் எடுத்து ஃபோட்டோலாம் நிறைய எடுத்திருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வியூ தான் உண்மையை சொல்ல போனால் எனக்கு திரும்ப திரும்ப வியூ வியூன்னு வந்துகிட்டே இருக்குது. அந்த வியூ தான் சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. பார்த்தாலே வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பேர் நிறைய பேர் வந்து உட்காந்துருந்தாங்க. நாங்களும் கொஞ்சம் நேரம் அப்படியே உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு எப்படியும் ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே நாங்கள் இங்கே வந்து உட்காந்துருந்தோம். சரி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப உட்காரண்டாம், கீழே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்க சொல்லிட்டு இருந்தாங்க. சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அங்கேருந்து கிளம்ப ஆரம்பிச்சிருந்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக்கை தட்டி விடுங்க. இந்த ஸ்பாட்டுக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்களும் அப்படியே இங்கேருந்து கொஞ்சம் தூரமாக அப்படியே கீழே இறங்க ஆரம்பிச்சோம். பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் பார்த்திங்கன்னா மேலே அந்த குருசு மலையை பார்த்தாலே இங்கேருந்து எவ்வளோ சின்னதாக தெரியுது பார்த்திங்களா. அவ்வளோ தூரம் நம்ம வந்து ட்ரக் பண்ணி வர மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பசங்க எல்லோரும் வரிசையாக ஒருத்தங்களாக வந்துட்டு இருந்தாங்க. சரி நம்ம அப்படியே அங்கேருந்து அப்படியே கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஒருத்தங்களாக கிளம்பிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எண்டில் இந்த இடம் தான் பயங்கர ட்விஸ்ட்டாக இருக்கும். இந்த காடெல்லாம் தாண்டி கீழே இறங்கக்கூடிய இடத்துல எப்படி தான் இறங்க போகிறோன்னு தெரியல. நான் எப்படி எல்லாமோ ஏறி வந்துட்டேன். இறங்குறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன். சரி அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து பார்த்திங்கன்னா அந்த இறங்கக்கூடிய இடத்துக்கு பக்கத்தில் வந்துட்டோம். சரி இறங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்கெல்லாம் என்னை கையை பிடிச்சி எடுத்து எப்படி எல்லாமோ தூக்கி எடுத்து இறக்கி விட்டாங்க. சரி கீழே இறங்கிட்டோம். நம்ம ஃப்ரெண்டு இறங்கி வரோம் பார்த்தீங்களா. இதில் இருந்தால் அப்படி ஒரு வழியாக கஷ்டப்பட்டு இறங்கிட்டேன்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் அப்படி ஒருத்தங்களாக பேசினோம். சரி ஆளுக்கு ஒரு கம்பை எடுத்து கையில் எடுத்து நந்தகுமாரை போட்டு ஃபன் பண்ணிட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா வரிசையாக ஒருத்தங்களாக இறங்க ஆரம்பித்தோம். இந்த வியூ பார்க்குறதுக்கு உண்மையை சொல்ல போனால் சூப்பராக தான் இருந்துச்சு. இந்த ஸ்பாட் வந்து எங்களுக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸும் வந்து எங்களுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் ஆச்சு. ஒரு நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் இப்படி ஒரு ட்ரெக் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஸ்பாட் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒன் டைமாவது இந்த ஸ்பாட்டை வந்து மிஸ் பண்ணாமல் ஒன் டைமாவது வந்து செக் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா அப்படி ஒரு லைக்கை தட்டி விடுங்க. Thank you so much.
எல்லாரும் ஜெரோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க மக்களே. பாய், see you.